தங்கத்தை பற்றி பேசும்போது எனக்கு இந்த ஒரு சந்தேகம் வந்தது. இதை பற்றி எனக்கு தெரிஞ்ச எந்த அஸ்ட்ராலஜர்ஸுமே வந்து பேசினதே கிடையாது. தங்கத்தை வந்து குறிப்பிட்டு எட்டு கிராம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க இல்லையா? அது சொல்கிறதுக்கு ஏன் காரணம்? ஏன் ஒன்பதாக வச்சுருக்கலாம், பத்தா ரவுண்டாக வச்சுருக்கலாம், ஆனால் எட்டுன்னு ஏன் குறிப்பிடுறாங்க? அதுக்கு பின்னாடி ஏதாவது ரீசன் இருக்கா? இல்லை அதுக்கு பின்னாடி ஆன்மீக ரீதியான காரணம் ஏதாவது இருக்கா அப்படின்றது நான் தெரிஞ்சுக்கிறேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையுமே வந்து astrology கூட கனெக்ட் பண்ணி தான் பார்க்குறீங்க அப்படின்றப்போ இதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா சார்?
நம்ம திருதியை திதியை ஏன் கொண்டாடுறோம்னு தெரியாமல் தான் அட்சய திருதியை ஏன் கொண்டாடுறோம்னு வருஷம் வருஷம் கொண்டாடிட்டு தான் இருக்கோம்.
ம். ஆமாம்.
அது உண்மையிலேயே வருஷம் வருஷம் நம்ம கொண்டாடணுமா, இல்லை மற்ற நேரத்தெல்லாம் தங்கம் வாங்குறத விட அன்றைய நாளில் வாங்குறது சரியா அப்படின்னா, திருதியை திதியில் நீங்கள் எதா பண்ணாலும் மல்டிப்ளை ஆகும்.
ம்.
அது உண்மை. அது வந்து நீங்கள் எது லைஃபுக்கு தேவையோ அதில் கொண்டு போய் இன்வெஸ்ட்மெண்ட் போட்டிங்கன்னா நிச்சயமாக அது வந்து மல்டிப்ளை ஆக தான் செய்யும். அதில் தங்கத்தில் போடும்போது தங்கம் பெருகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். ஆனால் உண்மையிலேயே என்ன அதோட உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னா, அதுக்கு கூட நமக்கு சனி பகவானோட அருளும் அந்த இடத்துல வேணும், அனுகிரகமும் வேணும். எப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு திருதியை திதி சனிக்கிழமை வந்துச்சுன்னா அது பர்ஃபெக்டாக வேலை செய்யும்.
ம்.
ஆனால் நம்ம அதை பார்க்குறதுல திருதியை திதி என்றைக்கு வந்தாலும் போய்ட்டு தங்கம் வாங்கிடுறோம், ரைட். அப்படின்னா என்ன, இந்த எட்டுக்கு இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்னா, ஒரு சனிக்கிழமையில் அனுஷம் நட்சத்திரமும் சேர்ந்து வருது அப்படின்னா அன்றைய நாளில் போய் தங்கம் வாங்குறது சிறப்பு. சில பேருக்கு சனிக்கிழமை போய் தங்கம் வாங்கலாமான்ற ஒரு யோசனையும் இருக்கும்.
ம்.
நிச்சயமாக போய் தங்கம் வாங்கலாம். சனிக்கிழமையில் வர்ற அனுஷம் நட்சத்திரத்தில் போய் தங்கம் வாங்கினா நிச்சயமாக தங்கம் பெருகும். இன்னொரு ஆல்டர்னேட் என்ன அப்படின்னா, வியாழக்கிழமையில் சரி இது ரெண்டும் எனக்கு மேட்ச் ஆகலை, ஆனால் இருந்தாலும் நான் எனக்கு தங்கத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னா, எல்லோரும் வெள்ளிக்கிழமையில தான் போய் தங்கம் வாங்குறாங்க. வியாழக்கிழமையில் போய் தங்கம் வாங்குறது இன்னும் பெட்டர்.